தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். விதர்ப்ப தேசத்துல தமயந்திக்கு வந்து இரண்டாவது சுயம்வரம் நடக்க போகின்றது அப்படின்ற செய்தி கேட்ட உடனே ருதுபர்ணன் அயோத்தி ராஜா அவர் வந்து வேகமா போகணும் அப்படின்றதுக்காக பாகுகனை கூப்பிட்டு, பா நாளைக்கு காலையில சூரியோதயத்துக்குள்ள அங்க போயானோம், எப்படியாவது நல்ல குதிரைகளை தயார்படுத்து அப்படின்றாரு. அதே மாதிரி பாகுகனாக இருக்கின்ற நளன் அவனும் வந்து 4 நல்ல குதிரைகளை தேர்ந்தெடுத்து அதை பூட்டி கூடவே வார்ஷ்ணேயனையும் கூப்பிட்டுக்கிறாங்க. 3 பேரும் போயிட்டே இருக்காங்க. அப்போ வந்து தேரில் போயிட்டு இருக்கும்போது அந்த ராஜா ருதுபர்ணன் அவருடைய மேலாடை அப்படியே காத்துல பறந்து போய் கீழே விழுந்துருது. உடனே அவர் வந்து பாகுகன் கிட்ட சொல்றாரு, கொஞ்சம் வண்டியை நிறுத்துறியா, என்னுடைய மேலாடை விழுந்து விட்டது, அந்த வார்ஷ்ணேயன் போய் எடுத்துட்டு வரட்டும் அப்படின்னும் போது அப்போ பாகுகன் சொல்றான், இல்லை இல்லை, நம்ம கிட்டத்தட்ட ஒரு யோஜனை தூரம் கடந்து வந்து விட்டோம், இனிமேல்லாம் போய் எடுத்துட்டு வர்றது நடக்காத காரியம், நாம போய் சேரணும் இல்லையா அப்படின்னும் போது அந்த ராஜா அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் தெரிந்திருக்கும் அப்படின்லாம் நினைக்காத, எல்லாம் தெரிஞ்சவன் எவனுமே இந்த உலகத்துல கிடையாது, ஞானம் மொத்தமும் ஓர் இடத்தில் ஒருவனிடத்தில் இருக்கின்றது அப்படின்றது கிடையவே கிடையாது. இப்ப நான் உனக்கு ஒண்ணு சொல்றேன் பார் அப்படின்ட்டு அங்க எதிர்க்க ஒரு தான்றி மரம் இருக்கின்றது. அது என்ன மரம்னு நமக்கு தெரியல, தான்றி மரம்னு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த மரத்துல எத்தனை இலைகள் இருக்கின்றதோ, எத்தனை பழங்கள் இருக்கின்றதோ அதை பாரு, கீழே எத்தனை இலைகள் இருக்கின்றன, எத்தனை பழங்கள் இருக்கின்றன அப்படின்னு பாரு. மரத்துல இருக்கிறத விட தரையில இருக்க இலைகள் 100 அதிகமாக இருக்கின்றன. மரத்துல இருக்க பழங்களை விட தரையில் விழுந்திருக்கும் பழம் ஒரு பழம் அதிகமாக இருக்கின்றது அப்படின்றாரு. அதுக்கப்புறம் 2 கிளைகள் காமிக்கிறார். இந்த 2 கிளைகள்ல வந்து பழங்கள் இலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளையில வந்து ஒரு இலை அதிகமாக இருக்கின்றது, அந்த கிளையில வந்து ஒரு பழம் அதிகமாக இருக்கின்றது. இப்போ நீ வெட்ட போகின்ற 2 கிளையை காமிக்கிறேன், அந்த கிளையில இருக்க பழங்களை எண்ணி பார்த்தியானா 2095 பழங்கள் இருக்கும். எண்ணுவதில் எனக்கு இருக்கின்ற திறமை இது அப்படின்றாரு. அப்போ பாகுகனாக இருக்கின்ற நளன் சொல்றான், சரி ஒரு முகூர்த்த காலம் நான் தேரை நிறுத்துகின்றேன், வார்ஷ்ணேயம் வந்து கடிவாளத்தை பிடித்து கொள்ளட்டும், நான் போயிட்டு அதை எண்ணி பார்க்கிறேன், நிஜமாவே உங்களுக்கு அந்த திறமை இருக்கா இல்லையா அப்படின்றதை இப்போது பரிசோதனை செய்து விடலாம். பாகுகனை பொறுத்த வரைக்கும் இது ராஜா ஏதோ அடிச்சு விடுறாரு அப்படியெல்லாம் கூட இருக்குமா, இதுதான் வந்து அவனுடைய எண்ணமாக இருந்திருக்கின்றது. அப்ப ராஜா சொல்றாரு, இல்ல இல்ல, நீதான் சொன்ன இந்த மாதிரி மேலாடை எடுப்பதற்காக தேரை நிறுத்த முடியாது அப்படின்னு. இல்ல இல்ல, நாளைக்கு வந்து அந்த சூரிய உதயத்துக்குள்ள எப்படியாவது நீ என்ன அங்கே கொண்டு போயிட்டியானா நீ என்ன விருப்பப்பட்டாலும் நான் தருகின்றேன், அதெல்லாம் நிறுத்த வேணாம், போகலாம் அப்படின்றார். அப்போ அந்த பாககன் சொல்றான், இல்லை இல்லை, அப்படி வேணும்னா அந்த வாஷ்னேயன் இருக்கான், அவனை வச்சு நீங்க தேரை ஓட்டிட்டு போங்க, நல்ல குதிரை தானே, நீங்க போறதுன்னா போங்க, நான் இதை எண்ணிட்டு தான் வருவேன் அப்படின்றான். அப்போ ராஜா சொல்றாரு, இல்லை இல்லை, இந்த தேர் ஓட்டுவதிலும் இந்த குதிரைகளை பற்றி அறிவதிலும் நீ தான் வந்து சாமர்த்தியசாலி, அதனால நீ தான் என்னை கொண்டு போய் சேர்க்கணும், சரி நீ எண்ணிப்பார் அப்படின்றார். அதே மாதிரி அந்த நளன் அதையெல்லாம் எண்ணி பார்க்கறான். அவர் சொன்னது அப்படியே இருக்கு, ஆச்சரியப்பட்டு போறான். அப்போ அந்த ருதுபர்ண ராஜா சொல்றாரு, என்கிட்ட அந்த அக்ஷஹிதயம் இருக்கின்றது, கூடவே இந்த எண்ணுவதில் நான் வந்து கை தேர்ந்தவன், இதை வந்து நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்றாரு. அதே மாதிரி நளனிடமிருந்து அந்த அஸ்வஹிதயம், ஏன்னா குதிரைகளை பத்தி ரொம்ப நல்லா தெரியும் நளனுக்கு, அதை வந்து இவருக்கு அவன் கொடுக்க போகின்றான். இந்த அக்ஷஹிதயம் அப்படின்றது என்னன்னா, இந்த சூதாட்டத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களே, ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றார்களே, இந்த கலி போன்றவர்களை கட்டுப்படுத்தும் மந்திரம் அது. இந்த மந்திரத்தை நளன் பெற்றுக்கொண்டவுடன் அவனுக்கு உள்ளதான அந்த கலி இருக்கான், அவனால தாங்க முடியல, அப்படியே அலறிண்டு வெளில வந்து உழறான். அதை பார்த்த உடனே நளனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. அப்போ அந்த கலி சொல்றான், பா, இவ்வளோ நாளா உனக்குள்ள இருந்து நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், ஏன்னா முதல்ல உனது மனைவி கொடுத்த சாபம், இவருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்கு அப்படின்னா யாரால இந்த கஷ்டம் வந்ததோ அவன் இதை விட கொடுமையான கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சாபம் கொடுத்தா பாரு, அன்னிலேருந்து நான் மாட்டின்னு முழிக்கிறேன். போதா குறைக்கு அந்த கார்கோடகனுடைய விஷம் அக்னியில் அக்னி வைத்தார் போல நெருப்பே சூடும், அந்த நெருப்புக்கே நெருப்பு வைக்கிறது அப்படின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நான் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப நான் வெளில வந்துட்டேன் அப்படின் போது நளன் அந்த கலி புருஷனை சபிக்க போகின்றான். இப்ப சொல்றான், தயவு செஞ்சு என்னை சபிச்சிராத, இப்ப நான் வந்து உனக்கு ஒரு வரம் கொடுக்கிறேன், உன்னை சொல்பவர்களுக்கு என்னால எந்த விதமான கஷ்டமும் வராது அப்படின்றான். அதனால்தான் சொல்லுவாங்க நல சரித்திரம் இதை கேட்டாலோ இல்லை வந்து அதை படித்தாலோ அவர்களுக்கு வந்து நம்ம வழக்கமா சொல்றோம் இல்லையா, இந்த சனி பிடிச்சி ஆட்டுது அப்படின்றது, இல்லை களி பிடிச்சி ஆட்டுது அப்படின்றது, இதெல்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை உடனே பகுத்தறிவுவாதிகள் கிண்டல் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு கதையை சொன்னா உடனே வந்து இதெல்லாம் வராதான், முதல்ல சனி பிடிச்சி ஆட்டுது அப்படின்னு சொல்றதையே நாங்க ஏத்துக்க மாட்டோம், அப்புறம் தானே இப்படி ஒரு கதையை படிச்சா சொன்னா கேட்டா அது வராதுன்னு சொன்னா என்ன கதைக்கு மேல கதையா இருக்கு, பயங்கரமா நீங்க வந்து ஏமாத்திட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, பின்னாடி நம்ம அதையும் பார்க்க போறோம். ஹரிச்சந்திரன் அந்த நாடகத்தை பார்த்த பிறகு காந்தியுடைய மனதுல ஒரு பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தவில்லையா? அதே காந்தியடிகள் தான் இந்தியாவில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரவில்லையா? அப்போ அந்த கதைகளை கேட்பதினால் மனமாற்றத்தை உருவாக்க முடியும். இப்போ அந்த ஈசாப் நீதி கதைகள் அப்படின்னு வச்சிருக்காங்க, பஞ்சதந்திர கதைகள் அப்படின்னு வச்சிருக்காங்க. விஷ்ணு சர்மா அந்த பஞ்சதந்திர கதைகளை வந்து எதுக்காக சொன்னார் அப்படின்னா, அந்த ராஜா அவருடைய 4 பசங்கன்னு நினைக்கிறேன், அவங்க வந்து பாருங்க ஒண்ணுமே தெரியல இவங்களுக்கு, இவங்களை எப்படியாவது நீங்க வந்து புத்திசாலி ஆக்க வேண்டும், ஏன்னா ராஜாவுடைய வாரிசு இல்லையா அப்படின்னும் போது அவர்களுக்கு அறிவை உண்டாக்குவதற்காக இந்த கதைகளை சொன்னார் அப்படின்வாங்க. அப்போ கதைகள் மூலமா ஒருத்தனை அறிவாளி ஆக்க முடியும். ஈசாப் நீதி கதைகள், ஈசாப்பை விடுங்க, காலங்காலமா எல்லா நாடுகளிலும் இந்த நீதி கதைகள் அப்படின்றது குவிந்து கிடக்கின்றன. எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் கதை சொல்றாங்க? அப்போ மனுஷனை நல்வழிப்படுத்துவது அதற்காகத்தானே. அப்போ நீங்க இந்த நல சரித்திரத்தை படிக்கும் பொழுது ஒண்ணு, இந்த சூதாடுறது, அடுத்தவன் பொருள் மேல ஆசைப்படுறது, இதெல்லாம் கூடாது அப்படின்ற எண்ணம் வரும். இதை மட்டும் எல்லாரும் படிச்சு ஃபாலோ பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஆன்லைன் சூதாட்ட தடை சட்டத்துக்கே தேவை இருந்திருக்காது, யாரும் கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. இந்த சூதாடுவது, ஒரு பொருளை பணயம் வைத்து இது கிண்டி ரேஸ் ஆடுறது, இல்லை சீட்டாடுறது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா காட்டம் சூதாட்டம் அப்படின்னு ஒன்று ஓடிட்டு இருந்தது. அது என்னெல்லாம் எனக்கு தெரியாது, பேர் மட்டும் அப்படி சொல்லுவாங்க. ஆந்திரா பார்டர்ல அது ரொம்ப பிரசித்தமாக இருந்தது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அப்படியே பணத்தை சொத்தை எல்லாம் இழந்தவர்கள் ஏராளமான பேர் இருக்கின்றார்கள். அப்போ அந்த பக்கம் போகாம இருந்தாலே உங்க பணம், இருக்கிற பணம் சேஃபா இருக்கும். அடுத்தது ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்ததுன்னா அந்த நல சரித்திரத்தை கேட்கும்போது, எப்பா இதை விடவாடா ஒரு கஷ்டம் இருக்க முடியும். மனைவி ஒரு இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வேலைக்காரி மாதிரி இருக்கா, பசங்க வந்து தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க. சரி, இவனாவது இருக்கிற உருவமாவது இருக்குன்னு பார்த்தா இன்னும் விகாரமாகி விட்டது, கையெல்லாம் அப்படியே சிறுத்து விட்டது அப்படின்றாங்க. ஒரு சமையல்காரனா தேரோட்டியா எங்கேயோ போய் பாவம் வேலை செஞ்சு நிற்கிறான். இப்படியெல்லாம் ஒரு கஷ்டம். போதா வரைக்கும் பாம்பு வேற கடிச்சு வச்சிருக்குது அவனை, அதனால தான் உருவமே மாறுச்சு. இதையெல்லாம் தாண்டி அவன் வந்து ஜெயிச்சு மறுபடியும் மீண்டு வந்திருக்கான் அப்படின்னா நம்ம கஷ்டம்லாம் ஒண்ணுமே கிடையாது, இதை விட 10 மடங்கு நம்மால சாதிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ அந்த தவறான பக்கம் போகாமல் இருப்பது, அதுக்கப்புறம் ஏதாவது கஷ்டம் வந்தா அந்த நம்பிக்கையுடன் போராடுவது, இது ரெண்டு இருந்தது அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்ட தடைகளையும் தாண்ட முடியும், சோகத்தையும் நம்மால் வெல்ல முடியும். பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு பேசுறோமே, பகுத்தறிவோடு இப்படி யோசிச்சு பார்த்தா நல்லா இருக்குல்ல, பியூர் சைக்காலஜி. ஆமா ஆமா, அப்போ வந்து நிஜமாவே இது வாழ்க்கைக்கு உதவக்கூடியது. பஞ்சதந்திர கதைகள் மட்டுமா, நீதி கதைகள் மட்டுமா, இதுவும் தான் வந்து நமது வாழ்க்கைக்கு உதவக்கூடியது அப்படின்ற முடிவுக்கு நாம வரலாம். ஆனா பகுத்தறிவுன்னு சொல்லிட்டா இதெல்லாம் ஏத்துக்காதது தான் பகுத்தறிவு அப்படின்ற மாதிரி நீங்க ரிஜிடா இருந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனாலதான் சொல்றது, இந்த மாதிரி நம்ம புராணங்கள் இதிகாசங்கள் இதையெல்லாம் படிக்கும் பொழுது, ஆர் கேட்கும் பொழுது, இல்லை சொல்லும் பொழுது, நமது தினசரி வாழ்க்கைக்கு எந்த விதத்துல இது ரிலேட்டடாக இருக்கு அப்படின்றத நாம புரிஞ்சு படிச்சோம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி சில பகுத்தறிவு வியாதிகள் வந்து நம்மளை நக்கல் பண்ணும்போது சரியா பதில் கொடுக்க முடியும் அவங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம யோசிக்கிறது இல்லை, கேட்கறது இல்லை அப்படின்றதுனால தான் வந்து இந்த மாதிரி இதிகாசங்களை படிக்கிறது, மகாபாரதம் ராமாயணத்தை படிக்கிறது அப்படின்னா ஐயய்ய இவன் என்ன வந்து பழைய பஞ்சாங்கமா இருக்கான் அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு போகும்போது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாம இருக்கும். இனிமேலாவது இந்த மாதிரி யாராவது நக்கல் பண்ணாங்களா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு வாய் மேலேயே போடணும் நண்பர்களே. இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த நளனுக்கும் அந்த கலிபுருஷனுக்கும் நடந்த சம்பாஷணை பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா, இதை வந்து வேற ஒருத்தர் யாரும் பார்க்கல அப்படின்றாங்க. அந்த இடத்துல வேற யார் இருந்தாங்க, வார்ஷ்ணேயனும் அந்த ராஜாவும் தானே, அவங்க பார்க்கல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த கலிபுருஷன் என்ன பண்றான்னா அந்த தான்றி மரத்துல போய் ஏறிக்கிறானா. அதுல இன்னொன்னு ரொம்ப ஆச்சரியமான ஒரு குறிப்பு இருக்கின்றது. அந்த கலி தான்றி மரத்துல ஏறிக்கினா அப்படின்றதுனால தான் தான்றி மரத்தை யாரும் உபயோகப்படுத்துவதில்லை அப்படின்றாங்க. முதல்ல அந்த மரம் என்னன்னே நமக்கு தெரியல. அது இந்த காலத்துல அதுக்கு என்ன பெயர் அப்படின்றது யாருக்கா தெரிஞ்சா கமெண்ட்ல போட்டீங்கன்னா எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். இப்பதான் கலி நீங்கி விட்டான் இல்லையா. இப்போ பாகுகன் உருவத்தில் இருக்கும் நளன் அவர் என்ன பண்றாரு, மறுபடியும் தேரை வந்து ரொம்ப வேகமா ஓட்டிக்கொண்டு அந்த விதர்ப்ப தேசத்துல அந்த குண்டினபுரம் அப்படின்றாங்க அந்த நகரத்துக்கு வருகின்றார்கள். இங்க வரும்போது அந்த தேசத்து ராஜா பீமன் கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரிங்க அயோத்தி ராஜா ருதுபர்ணன் வந்திருக்கின்றார் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அப்படியா வந்திருக்காரா, சரி வர சொல்லுங்க அப்படின்றார். இப்போ தமயந்திக்கும் செய்தி போகின்றது, அயோத்தி ராஜா வந்திருக்கார் அப்படின்ன உடனே உப்பரிகையிலிருந்து அப்படி பார்க்கறான். தூரக்க தேர் இருக்கு, அதுல அந்த ருதுபர்ணன் இருக்கார். அதுக்கப்புறம் விகார உருவமும் அந்த சிறிய கைகளையும் உடைய ஒருத்தர் இருக்கார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பக்கத்துல உட்கார்ந்துருக்கார். 3 பேர் இருக்கிறத பார்க்கறான். இதுல அந்த தேர் அந்த நகரத்துக்குள்ள நுழையும் போது அது எழுப்பிய ஓசை, நளனுடைய குதிரைகள் இங்க இருக்கான். ஏன்னா ஏற்கனவே அந்த வார்ஷ்ணி நீங்க பசங்களை விட்டு போகும்போது குதிரைகளையும் சிலதை விட்டுட்டு போயிருப்பான் போல இருக்கு. அந்த நளனுடைய குதிரைகள்லாம் ஆஹா நம்மளை இத்தனை நாள் ஓட்டியிருந்தாரே தேர்ல வச்சு இந்த ராஜா நளன் அவர் வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு அதுங்களுக்கு தெரியுது. அந்த தேர் ஓடுற சத்தத்தை கேட்ட உடனே தமயந்தியும் அந்த தேர் ஒலியை கேட்ட பிறகு ஆஹா இது நளமகாராஜாவாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு அங்க பாக்குறா. ஆனா நளன் உருவத்துல யாரும் இல்லை, இந்த 3 பேர் தான் கண்ணுல தெரிகிறாங்க. இப்போ அவளுக்கு பெரிய சந்தேகம், எப்படி ஒருவேளை அந்த ருதுபர்ணன் அவர் வந்து நளன் கிட்டேருந்து கத்துந்திருப்பாரா, இல்ல வார்ஷ்ணேயன் வந்து நளன் கிட்ட தானே சாரதியா இருந்தான், அதனால அப்ப ஏதாவது கத்துன்னு இருப்பானா என்னன்னு தெரியலையே. அந்த விகாரமான உருவம் படைத்த ஒருவன் அவன் யாரா இருக்கலாம் இப்படின்னு பலவிதமான குழப்பங்கள்.
அதுக்கப்புறம் ருதுபர்ண ராஜா நேரா பீமனை வந்து சந்திக்கிறார். இப்போ பார்க்குறாரு, என்னடா இன்னும் சுயம்வரம்னு சொன்னாங்க, ஆனால் எந்த ஏற்பாடும் காணோம். பொழுது விடிஞ்சா சுயம்வரம் அப்படின்னா ஏராளமான அரசர்கள் ராஜகுமாரர்கள்லாம் வந்திருப்பாங்கல்ல, எவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கூட்டம் வந்திருக்கும், அங்கங்கே அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொருத்தரோடையும் ஏராளமான பேர் வந்திருப்பாங்க. அப்படியே ஜே ஜேன்னு இருந்திருக்க வேணாமா ஊரு, ஒண்ணுமே இல்லாமல் இருக்குது. இங்கே இவராது பீமன் அவராது வந்து ஏதோ சுறுசுறுப்பா மும்முரமா இருப்பாருன்னு பார்த்தா அவரும் வந்து ரொம்ப சாதாரணமா இருக்காரு, ஒண்ணுமே நடக்காத மாதிரி. இப்போ ருதுபர்ணனுக்கு ஏகப்பட்ட குழப்பம். அப்புறம் பீமன் அவரை வரவேற்று கேட்கிறார், சொல்லுங்க என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்றாரு. இப்போ ருதுபர்ணனுக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. நிஜமாகவே சுயம்வரம் நடக்குது அப்படின்னு சொன்னா அப்போ ஒரு ராஜா வரார் அப்படின்னா எதுக்கு வந்தீங்கன்னு யாராவது கேட்பாங்களா? ஒரே ஒரு ராஜா வந்திருந்தாலும் ஏதோ சுயம்வரத்துக்கு இவராது வந்திருக்காரு அப்படின்ட்டு வாங்க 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 சுயம்வரத்துல கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன காரணம்னு கேட்கிறாருன்னா அப்ப இவருக்கே அந்த சுயம்வரத்தை பத்தி ஒண்ணுமே தெரியல போல இருக்கு, என்னவோ நடக்குதுங்க அப்படின்ட்டு உடனே அந்த ருதுபர்ணன் புத்திசாலி என்ன பண்றாரு, இல்ல இல்ல உங்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்று செல்லலாம் என்று வந்தேன் அப்படின்றாரு. உடனே பீமன் பார்க்குறாரு, இவ்வளோ தூரம் வந்திருக்காரு, ஏன்னா அவங்களுக்கு இடையில வந்து 100 யோஜனை தூரம் அப்படின்னு சொல்றாங்க, அதற்கும் மேலும் இருக்கு அப்படின்றாங்க. அதனால தான் வந்து தமயந்தி வந்து அடுத்த நாள் சூரியோதயத்துக்கு முன்பு வர வேண்டும் அப்படின்னு. அப்போனா அது எவ்வளோ தூரம் இருந்திருக்கணும், அதை வந்து எவ்வளவு வேகமாக கடந்து வந்திருக்கின்றார்கள். இவ்வளோ தூரம் வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறேன்னு சொல்றாரு, இதுல என்னவோ இருக்கு, சரி நம்ம இப்ப கேட்க வேண்டாம் அப்புறம் கேட்கலாம் அப்படின்ட்டு பீமன் மகாராஜாவும் என்ன பண்றாரு, இது பாருங்க நீங்க ரொம்ப தூரம் வந்திருக்கீங்க, களைப்பா இருப்பீங்க, போயிட்டு ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டு அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறார். இப்போ தமயந்தி என்ன பண்றா, அந்த கூட வந்திருக்க அந்த விகாரமான உருவம் படைத்தவன் அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட இருக்க ஒரு பணிப்பெண் கேசினி அப்படின்றது அவ பேர், அவளை அனுப்புறா. நீ என்ன பண்ற, அங்க போயிட்டு அவங்க யாரு என்ன அப்படின்னு விசாரி, அதுலேயும் அந்த விகாரமான உருவத்தை ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு நீ இந்த கேள்வியை கேளு. கூடவே அந்த ஒரு பிராமணரை அனுப்பி இந்த மாதிரி ஏ சூதாடியே காதலியை வந்து நடுக்காட்டில் விட்டு விட்டு சென்று விட்டாயே அப்படிலாம் சொல்ல சொன்னா இல்லையா, அதை நீ அங்க சொல்லு, அவர் என்ன பதில் சொல்றார் அப்படின்றத அப்படியே கேட்டுட்டு வந்து என்கிட்ட சொல்லு அப்படின்றான். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.